Hi hello welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகையை நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து தொடங்கி வச்சார். அதன் மூலிமா நிறைய பெண்கள் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி அவங்களுக்கு வாழ்க்கையில் உதவிகரமாகவே இருந்துட்டு வருது. இப்போ என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் வேறு நெருங்கிட்டு வருது. அதாவது தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. ஸோ இந்த மாதத்துக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து இருக்கா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருந்துட்டு வருது. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் அறிக்கைக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அதாவது உங்களுக்கு எப்பவுமே வழக்கம் போல் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது திங்கட்கிழமை தான் வந்து பதினஞ்சாம் தேதி வருது. உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி நீங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து வந்திருக்கும். அதாவது நிறைய மகளிருக்கு வந்து கலைஞர் மகளிர் தொகை வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது மேல்முறையீடு அந்த மாதிரி சில காரணங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒட்டு மொத்தமாக அப்ளை பண்ண எல்லாருக்குமே சேர்த்து ஆயிரம் ரூபாய் வரும் அப்படின்ற தகவலையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து யாருமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.